Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் லொக்கேட் ஆகிருக்கிற போத்தீஸ்க்கு தாங்க வந்திருக்கோம். பொங்கல் முடிஞ்சாவே என்னங்க, அடுத்தது முகூர்த்தம் வர ஆரம்பிச்சிடும் இல்லையா? அதுக்கு தகுந்த மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சில்க் சாரீஸ் எல்லாம் நம்ம போத்தீஸில் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. சொன்னால் நம்ப மாட்டீங்க, பிலோ 1000லேயே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ். ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷனும் ரொம்ப பியூட்டிஃபுல்லான கிராண்டான கலெக்ஷன், பட் ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்டே நம்ம பார்க்குறது இந்த பியூட்டிஃபுல்லான சாரீ. நான் சொன்ன பார்த்தீங்களா, வெறும் 880 ரூபா, 880க்கு எவ்வளோ பியூட்டிஃபுல்லான சாரீ. அப்படியே பார்க்க ஒரு பிரைடல் சாரீ மாதிரி இருக்குல்ல. இந்த சாரீ இந்த ப்ரைஸ்னால நம்ப முடியல. அதுவும் இது கங்கா ஜமுனா பார்டருங்க. செம்ம ப்ரிட்டியான ஒரு கலெக்ஷன். இதெல்லாம் வேர் பண்ணி நல்லா சிங்கிளாக நீங்கள் ப்ளீட் பண்ணி வேர் பண்ணிங்கன்னா வேறு லெவலில் இருப்பீங்க. ரிச் அண்ட் ராயலாக தெரிவிங்க. பார்டர் பாருங்கள் எவ்வளோ பெருசுன்னு. நிஜமாக சொல்கிறேன், இப்படி ஒரு சாரியை நீங்கள் வந்து இந்த ப்ரைஸ்க்கு வாங்கியிருப்பீங்களா நீங்களே யோசிச்சு பாருங்களேன். சான்ஸே இல்லை. வெறும் 880 ருபீஸ்க்கு இந்த சாரீ கொடுக்குறாங்க. அவ்வளோ அழகாக இருந்தது. ஒரு பார்டர், ஒரு பக்கம் பார்டர் பார்த்தீங்கன்னா க்ரீன் அண்ட் ஒரு பக்கம் பார்டர் பார்த்தீங்கன்னா ரெட்டில் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் கோல்டனில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக கோல்டு கலரில் இந்த மாதிரி காம்பினேஷன் செம்மையாக இருந்தது. அடுத்தது பியூட்டிஃபுல்லான பிங்க்கில் நீங்கள் பார்க்குறீங்க. டிஷ்யூ சாரீ தான் இது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா பார்டர் நல்ல பெரிய பார்டர், டபுள் சைட் பார்டருங்க. சான்ஸே இல்லை, எப்படா இதை கொடுக்குறீங்கன்னு ஆச்சரியமாக இருந்தது. இதுதான் ப்ளவுஸு. ப்ளவுஸ் தனியாகவே வச்சுருந்தாங்க. அதுக்கும் பார்டர் வச்ச மாதிரி சேம் சாரீ மாதிரி டிஷ்யூ பேட்டர்னில் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. அடுத்தது இந்த சாரீ. இது பார்த்திங்கன்னா ஒரு மஸ்டர்ட் எல்லோ பிங்க்குன்னு மிக்ஸ்டு கலரில் இருந்ததுங்க. ரொம்ப பியூட்டிஃபுல் சாரீங்க. நிஜமாக சொல்கிறேன், இந்த ப்ரைஸ்க்கெலாம் இந்த மாதிரி ஒரு சாரீஸ் சான்ஸே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். ரொம்ப ரிச் அண்ட் ராயலாக மட்டும் இல்லை, அந்த சாரியோட ஸ்டஃப்புமே பார்த்திங்கன்னா ப்ரைஸ் கம்மிங்கிறதுக்காக ரொம்ப மடமடன்னு கட்ட முடியாத அளவுக்குலாம் இல்லவே இல்லைங்க. ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா ஒரு பீச் கலரில் உங்களுக்கு பார்டர் வச்ச மாதிரி. அடுத்தது இந்த சாரீ ஒரு சாஃப்ட் சில்க். இது எல்லாமே சாஃப்ட் சில்க் சாரீ தாங்க. அதான் ஒரு ஆச்சரியம், இந்த ப்ரைஸ்க்கு சாஃப்ட் சில்க் சாரியா அப்படின்னு. அடுத்து இந்த கலர் காம்பினேஷன்லாம் பாருங்களேன், எவ்வளோ யுனிக்காக இருக்குன்னு. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. நான் சில சாரீஸ் ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன். இங்கே பாருங்கள், அழகழகான கலர்ஸுங்க. நம்ம அதிகமாக நம்ம பார்க்காத எதிர்பார்க்காத ஒரு கலர் காம்பினேஷன். இங்கே பாருங்களேன், நல்ல ஒரு ப்ரௌன், நல்ல ஒரு மரூனுக்கு மின்ட் க்ரீனில் உங்களுக்கு அழகான பார்டர். 1760 மட்டும்தான். வெறும் 1760 ரூபாய்க்கு இவ்வளோ பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன் பார்த்தீங்களா. இதுவும் டபுள் சைடில் உங்களுக்கு பார்டர் வரும். பல்லு பார்த்தீங்கன்னா நல்ல ரிச்சான பல்லு கொடுத்துருக்காங்க. கிராண்டாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. எனக்கு எல்லாத்த விட அந்த கலர் காம்பினேஷன் என்னை அவ்வளோ அட்ராக்ட் பண்ணுச்சு. பாடி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த புட்டாஸ், சரி புட்டாஸ் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது. நான் வந்து சாஃப்ட் சில்க்குன்னு சொல்லும் போது உங்களுக்கு தெரியாது. நான் மடித்து ஓப்பன் பண்ணும் போதே இந்த சாஃப்ட்னஸ் பாருங்களேன், எவ்வளோ கலையுது பார்த்தீங்களா. அதுலேருந்தே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லுங்க. இங்கே பாருங்களேன், சான்ஸே இல்லை. இதெல்லாம் அதிகமாக யாரும் கட்டாத ஒரு காம்பினேஷன். நல்ல ஒரு dark brown or maroon with உங்களுக்கு மென் க்ரீனில் செம்மையாக டபுள் சைட் பார்டரோட. இது மட்டும் இல்லைங்க, இனி நிறைய கலெக்ஷன்ஸ் இப்படி தான் வரப்போகுது. தயவுசெய்து வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணுவீங்க. ஸோ இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸாக வரும். ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா மின் க்ரீனில் நிறைய மாங்காய் மாங்காய் டிசைன் போட்டு அழகாக பார்டர் வச்சுருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு.
அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பியூட்டிஃபுல்லான மெஜந்தா பிங்க் வித் லாவெண்டர் பார்டரில் செம்ம ப்ரிட்டியான ஒரு கலெக்ஷன். இப்போ லாவெண்டர் கலர் வந்து ரொம்ப ரொம்ப ட்ரெண்டி ஆகிட்டு இருக்குங்க. அது கூட மெஜந்தா ஆட் பண்ணியிருக்காங்க பாருங்கள், வாய்ப்பே இல்லை. ஒரு ரெட்டப்பட்ட பார்டர் மாதிரி. இந்த சாரீஸ்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் வந்து அந்த காலத்து அந்த காலத்து சாரீ நம்ம பாட்டியெல்லாம் கட்டின மாதிரியும் இருக்குது. அதே சமயத்தில் ரொம்ப ஃபேன்சி சாரீ மாதிரியும் தெரியுதுங்க. ரெட்டப்பட்ட பார்டர் வச்ச மாதிரி, பல்லு ஃபுல்லாக ரிச் பல்லு கொடுத்து, பாடி ஃபுல்லாக புட்டாஸ், ஜரி புட்டாஸ் கொடுத்து, டபுள் சைடு உங்களுக்கு ரெட்டப்பட்ட பார்டர் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எனக்கு இதில் பிடிச்சது எல்லாமே அந்த கலர் காம்பினேஷன் தான். சான்ஸ்லெஸ்ஸாக இருந்தது. இது வந்து ஒரு டூ டோன் கலரில் இருந்ததுங்க. ஒரு மெஜந்தா பிங்க் அண்ட் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பீட்ரூட் கலர் கூட சொல்லலாம். ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கு பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் வந்து லாவெண்டர் கலரில் இப்படி புட்டா ப்ளவுஸு செம்ம ப்ரிட்டி ப்ரிட்டி, சொல்ல வார்த்தை இல்லை நிஜமாக. எனக்கு பார்த்தோன்னே நான் சாரீ கட்டுறனோ இல்லையோ எடுக்கணுங்கிற ஆசையே வந்துருச்சுங்க. நிஜமாக சொல்கிறேன், எடுக்கணும்னு ஆசை வந்துருச்சு. அவ்வளோ அழகாக இருந்துச்சு சாரீ பார்க்கறதுக்கு. இது மட்டும் இல்லை, நான் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அடுத்தது இது பாருங்களேன், இதுவும் ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு ரெட், பிங்கிஷ் ரெட் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, குங்கும கலர் அப்படின்னு, அந்த கலரில் உங்களுக்கு மின்ட் க்ரீன் காம்பினேஷன். சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு zari work and double side border பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகான மின்ட் க்ரீனில் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அழகாக இருந்தது. ஒரு சைடு பெரிய பார்டர் அண்ட் ஒரு சைடு குட்டி பார்டர் கொடுத்து அழகாக டசல்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல கிராண்டான கலெக்ஷனுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 1500லேயே முடிஞ்சிரும்னா யோசிச்சு பாருங்களேன், சான்ஸே இல்லை. நம்ம வந்து ஒரு கல்யாணம் வச்சுருக்கோம் வீட்டில், யாருக்காவது வாங்கி கொடுக்கணும், ஒரு 1000 ரேஞ்சில் வாங்கி கொடுக்கணும்னா தாராளமாக இதை வாங்கி கொடுக்கலாம். நான் சொல்லப்போனால் ஒரு பிரைடோட மதராக இருந்தால் கூட இதை வாங்கி நீங்கள் வேர் பண்ணலாம். ஏன்னா கம்ஃபர்ட்னா கம்ஃபர்ட், அவ்வளோ கம்ஃபர்ட்டான கலெக்ஷனுங்க. ஸோ இது பாருங்களேன், 1760 மட்டும்தான். 1760 ரூபாய்க்கு இது என்ன மோசம் நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். அடுத்தது இந்த சாரீங்க. இதுவும் அப்படிதாங்க. கலர் காம்பினேஷன் வாய்ப்பே இல்லைங்க. ஸ்கை ப்ளூவில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல டார்க் வயலட்டில் உங்களுக்கு டபுள் சைட் பார்டர். அது பார்க்க ஒரு ப்ளூ மாதிரி தெரியும், ஆனால் இது நல்ல ஒரு பர்பிள் கலர் அப்படின்னு சொன்னால் இதுவும் ரெட்டப்பட்ட பார்டர், நல்லா ரிச்சான பல்லு கொடுத்துருக்காங்க. அண்ட் பாடி ஃபுல்லாக அழகான ஒரு ஸ்கை ப்ளூ பட்டு மாதிரி ஒரு ஸ்கை ப்ளூவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேல் ப்ளூன்னு கூட சொல்லலாம். அதில் பார்த்தீங்கன்னா டூ டோன் மாதிரி வரும். உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய புட்டாஸ் இருக்குது, ஜரி புட்டாஸ் இருக்குது. லைட் கலருங்கனால பளிச்சுன்னு உங்களுக்கு தெரியல, பட் ஜரி புட்டாஸ் இருக்குது. ரொம்ப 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 அழகாக இருந்ததுங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து நிஜமாக சொல்கிறேன், சிங்கிளாக ப்ளீட் பண்ணிங்கன்னா காஸ்ட்லியாக நீங்கள் ஒரிஜினல் காஞ்சிபுரம் சாரீஸ் வாங்குனீங்கன்னா என்ன ஒரு லுக் கொடுக்குமோ அந்த லுக் இந்த சாரீ கொடுக்கும். நிஜமாக சொல்கிறேன், நீங்கள் வாங்குனீங்கன்னா வாய்ப்பே இல்லை. எல்லாருமே கேட்பாங்க இது எவ்வளோன்னு, காஞ்சிபுரமான்னு கூட யோசிப்பாங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அடுத்தது இந்த ப்ளூ சாரீ எவ்வளோ கிராண்ட் பார்த்தீங்களா. இதில் ஆக்சுவலாக முன்னாடியே நான் வந்து ஒரு ரீல்ஸ் கூட போட்டிருப்பேன், வேறு கலர் பிங்க்கில் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அதுவே பார்த்தீங்கன்னா ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருந்துச்சுங்க. அதே மாதிரி தான் இதுவும் ஃபுல்லாக டிஷ்யூவில் செம்ம கிராண்டான ஒரு சாரீ. ஃபுல்லாக ஒரு என்ன சொல்கிறது, காப்பர் சல்ஃபேட் ப்ளூவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான கோல்டன் ஜரி வச்ச மாதிரி பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்க. இதுவுமே நல்லா ரிச்சான சாரீங்க. ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு வெட்டிங் பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் பிரைடல் சாரியாகவும் அவங்க யூஸ் பண்ணலாம். அவ்வளோ சூப்பராக இருந்தது. 1305 மட்டும்தான். 1300 ரூபாய்க்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இது மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது. ஸோ அதில் சில கலர்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம்.
அடுத்தது இந்த சாரி பாருங்க. இந்த சாரி தாங்க நான் ஷார்ட்ஸ்லேயும் காமிச்சிருப்பேன். செம்ம ப்ரிட்டியான ஒரு மெஜந்தா பிங்க் வித் உங்களுக்கு ஒரு லைட் பிங்க்ல ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு சாரி. ஒரு லோட்டஸ் பிங்க் மாதிரி வரும். ரொம்ப க்யூட்டாக இருந்தது. நல்ல பிக் பார்டர் சாரி தான். இதுவுமே ஒரு டிஷ்யூ சில்க் சாரி தான். செம்ம ப்ரிட்டியான கலெக்ஷன். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தா நம்பவே மாட்டீங்க. எல்லாமே 1000 ரேஞ்ச் தாங்க. அடுத்தது இந்த க்ரீன், பேரட் க்ரீனில் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நிறைய சாரீஸ் அழகழகாக இருந்துச்சு. ஒரு வீடியோவில் என்னால் எல்லா சாரீஸும் காட்ட முடியாதுங்க. அதனால ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு கிளிம்ஸ் மட்டும் சில சாரீஸ் என்னோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி காமிச்சிருக்கேன். நீங்கள் டேரெக்டாக ஷாப்பை வந்து விசிட் பண்ணி பாருங்களேன். இதை விட பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் நிறைய பார்க்க முடியும். ஸோ இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் பர்ச்சேஸ் கூட இருக்குங்க. அதுக்கான நம்பர் வீடியோ மேலே ஸ்க்ரால் ஆகிட்டு கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1200 ரேஞ்சில் தான் வருது. இதுக்கு மேலே என்னங்க சொல்ல முடியும்? நீங்கள் தான் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பார்க்கணும். இது மட்டும் இல்லை, இன்னும் அழகழகான சாரீஸ் வந்தீங்கன்னா வாங்காமல் போக மாட்டீங்க. அதுதாங்க நம்ம போத்தீஸ். ஸோ போத்தீஸில் இப்போ ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நியூ ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்கள். இனி வரப்போகிற முகூர்த்தத்துக்குலாம் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். எப்படியும் சில்க் சாரீஸ் எல்லாம் இங்கே வந்து வாங்குவீங்க இல்லையா? அப்படியே இதையும் ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது இந்த சாரீ பார்த்தீங்கன்னா 965க்கு எவ்வளோ கிராண்டாக இருக்குது பார்த்தீங்களா? இது ஆக்சுவலாக ஒருத்தர் வாங்கிட்டாரு. நான் எடுத்து பிரித்த உடனே ஒருத்தர் வந்து வாங்கிட்டு போயிட்டாரு. இருந்தாலும் பிரித்து காட்டுறேன் பாருங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நான் ரீல்ஸில் போட்டிருந்தேன். அதனால தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மோடே மாற்றிட்டேன். பட் இதுவுமே ரொம்ப கிராண்டான ஒரு கலெக்ஷனுங்க. செம்ம சூப்பராக இருந்தது. இந்த ப்ரைஸ்க்கு இது ரொம்ப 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 வேர்த் அப்படின்னு சொல்லுவேன். வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த செக்ஷனை செக் பண்ணுங்கள். இது என்ட்ரன்ஸ்லேயே இருக்கிற ஒரு சில்க் சாரி செக்ஷன் தான். ஸோ இன்றைக்கி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும், ப்ளஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி நான் போகிற வீடியோஸில் உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye bye.